ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று இரவு news18 தொலைக்காட்சியில இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுனீங்க. அதுல என்ன சார் நீங்க கேட்ட கேள்விக்கு கிடைத்த பதில் என்ன சார்?
பதில் இல்லை. நான் இப்ப எல்லாம் ஒரு விவாதத்தை துவங்கும் பொழுது முதல்ல என்ன சொல்றேன், இது விவாதம்ங்கிறது வந்து ஒவ்வொரு தரப்பும் தன்னுடைய நியாயத்தை சொல்றது, இன்னொரு தரப்புக்கு அதை பற்றிய கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விக்கு பதில் சொல்றது.
இல்ல.
இப்ப நான் சில வினாக்களை எழுப்ப போறேன். இந்த வினாக்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. பதில் சொல்லிட்டு உங்களுக்கு வினாக்கள் எழுப்புற உரிமை இருக்கு. நீங்க அந்த வினாக்கள் எழுப்புங்க, நான் அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதை விட்டுட்டு நான் கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்லாம இன்னொரு பக்கம் திரும்பி திரும்பி போறது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சேன். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, மும்மொழி கொள்கையை எந்த வடமாநிலம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு, எத்தனை பேர் வந்து அங்க வந்து 3 மொழியை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண BJP உறுப்பினர் வந்து சொன்னாரு, என்னது ஏதோ ஸ்பெஷல் சிஆர் ஏதோ ஒன்று, அந்த திட்டத்தை ஸ்ரீ சிஆர் ஏதோ ஒன்று சொன்னார். அந்த திட்டத்தை Follow PM Shri திட்டத்தை பயன்படுத்துகிற ஃபாலோ பண்ற பள்ளிகளை மட்டும்தான் மும்மொழி கொள்கை அமுல்படுத்தப்படணும்.
PM Shri. PM Shri.
நாங்கள் யூபியில் அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அப்ப நீங்க எதுக்கு கையெழுத்து இயக்கம் நடத்துறீங்க மக்கள்கிட்ட? கையெழுத்து இயக்கம் நடக்கும்போது அப்ப நீங்க சொல்றீங்களா PM Shri உள்ள பள்ளிகளை மட்டும்தான் நாங்க மும்மொழி கொள்கை நடத்த போறோம் அப்படின்னு சொல்றீங்களா? மும்மொழி கொள்கை வேணுமா வேண்டாமான்னு பொத்தாம் பொதுவா கேட்டா என்ன அர்த்தம்? ஏன்னா நீங்களே மும்மொழி கொள்கை எல்லா இடத்துக்கும் கொண்டு வர போறோம்னு சொல்லலையே, உங்கள் சொல்படி அப்படித்தானே தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு பதில் இல்லை. அப்புறம் இன்னொருத்தர் வந்து இதை பத்தி ஆரம்பிச்சாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போதே நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பத்தி ஆரம்பிச்சாரு. நான் சொன்னேன், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில சில நல்ல அம்சங்கள் இருக்கு, அதை பத்தி எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஆனா இன் டோட்டோ அதை எங்களால் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அதுல வந்து விரும்பத்தகாத சில அம்சங்கள் வந்து இருக்கின்றன. 3வது வகுப்புலையும் 5வது வகுப்புலையும் 8வது வகுப்புலையும் 10வது வகுப்புலையும் நீங்க வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட் வச்சீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? 3வது வகுப்பு படிக்கிறதுக்குன்னு வந்த ஏழை குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளைக்கு வீட்டுல சொல்லித்தர மாட்டாங்க, அவங்க படிக்காதவங்களா இருப்பாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து பின்னாடி 5வது 6வது 7வது படிக்கும்போது ஆசிரியர்கள்ட்ட, மாணவர்கள்ட்ட, சக மாணவர்கள்ட்ட அப்படியெல்லாம் நெருங்கி பழகி தன்னுடைய படிப்பு திறனை வளர்த்துக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அப்படி என்னுடைய வாழ்க்கையிலேயே நடந்த ஒரு உதாரணம் சொன்னேன். என்னுடைய பேட்ச்மேட் ஒருத்தர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில என் பாக்கியராஜன் Tamil மீடியத்தில் படிச்சவர், நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தேன். நான் முதல்ல தாட் போட்டுக்கிட்டு இருப்பேன் பிஎஸ் ஃபர்ஸ்ட் இயர்ல. அவர் கொஞ்சம் தயங்கி தயங்கி இருந்தார், அதிகமாக பேச மாட்டார். செகண்ட் இயர் வந்தபோது கொஞ்சம் பேச ஆரம்பிச்சார்.
தேர்ட் இயர் வந்து யூனிவர்சிட்டி எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நானும் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன், அவரும் டிஸ்டிங்ஷன் வாங்கினார். அவருடைய இன்டெலிஜென்ட் ஐக்கியூ வந்து ரொம்ப பிரைட்டா இருந்தது. ஆங்கிலத்துல பிடிக்கிறது கொஞ்சம் நேரம் ஆச்சு, அவ்வளவுதான். மற்றபடி பிடிச்சுக்கிட்டாரு. அவரும் என்னை மாதிரியே டிஸ்டிங்ஷன் வாங்கினாரு. அப்ப ஃபர்ஸ்ட் இயரை பார்த்து அவர் வீட்டுக்கு அனுப்பியிருந்தா அவருடைய திறமை என்னவா இருந்திருக்கும்? அதே மாதிரி நீங்க பண்றீங்கன்னு சொன்னபோது அவர் வந்து நீங்க மும்மொழி கொள்கையிலிருந்து ஆரம்பிச்சு இப்ப வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி போறீங்கன்னாரு. நான் சொன்னேன், நான் போல, நீங்க ஆரம்பிச்சீங்க, அதுக்கு நான் வந்து பதில் சொல்றேன். அதனால இது நேர்வினை, இது எதிர்வினை இல்லை. ஒண்ணு இங்க வந்து 1.5 லட்சம் பேருக்கு மேல, 1.5 லட்சமோ 40 லட்சமோ 50 லட்சமோ வடநாட்டுல இருந்து வந்த பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் அவங்களுடைய தாய்மொழியில வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை வந்து மாநில அரசுக்கு இல்லையா அப்படின்னாரு. இருக்கு. அதே மாதிரி அங்க 100 பிள்ளைங்க Tamil பிள்ளைங்க இருந்தா கூட, யூபியில இருந்தா கூட அவங்களுக்கு Tamil சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை வந்து உத்தரப்பிரதேச அரசுக்கு இருக்கு. இது அவர் எதிர்வாதம்ங்கிறார். அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்னொன்னு கேட்டேன், ஆமா ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டியா, எதுக்கு எடுத்தாலும் Tamilnadu டிலே வந்து மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை பேசுறீங்களே, கொஞ்சம் வடநாட்டில போய் அங்க ஏன் மும்மொழி கொள்கை இல்லைங்கிறத பத்தி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அதுக்கு பதில் இல்லை. இவங்களுக்கு எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? திணிக்கணும்னு பாக்குறாங்க. அதனால நேர்மையான கேள்வி எதுக்குமே பதில் சொல்ல முடியாது.
திணிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க, நேர்மையான பதில் எதுவும் சொல்ல முடியாது. இந்த பின்னணியில நேற்று நீங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சியில இதெல்லாம் நடந்தது. இந்த பின்னணியில இன்றைக்கு அரக்கோணத்துக்கு உள்துறை அமைச்சர் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நாங்க மாநில மொழிகளை பெரிதும் மதிக்கிறோம், Tamil மொழியை இன்னும் மதிக்கிறோம், இந்திய பண்பாட்டுக்கு Tamil பண்பாடு வலிமை சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரெண்டே ரெண்டு கேள்விதான் அவருக்கும் கேட்கிறேன், பிரதம மந்திரிக்கும் கேட்கிறேன். ரெண்டே ரெண்டு கேள்விதான். நீங்க வந்து Tamil ஐ மதிக்கிறோம் Tamil ஐ மதிக்கிறோம்னு சொல்றீங்க. அப்படி போற போக்குல சூடு ஓடுற மாதிரி Tamil ல வந்து நீங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் எல்லாம் Tamil ல வந்து டெக்ஸ்ட் எழுதணும்னு வேற சொல்லி கொடுக்குறீங்க எங்களுக்கு. இப்போ Tamil ஐ பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? Tamil வந்து ஒரு செம்மையான மொழி, செந்தமிழ் அப்படிங்கிற காரணம் கட்டுக்கோப்பான இலக்கணம் உள்ள ஒரு மொழி. அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு Tamil ஐ பத்தி ஒண்ணுமே தெரியாது. சும்மா உளறி கொட்டுறது அர்த்தம் கிடையாது. அது செந்தமிழ் மட்டுமல்ல, செம்மொழி மட்டுமல்ல, அது பயில் மொழி, பைந்தமிழ், பயில்கின்ற மொழி. இப்போ உலகத்துல வந்து செம்மொழிக்குன்னு சொல்லி என்னென்ன காரணங்கள் இருந்தால், என்னென்ன தகுதிகள் இருந்தால் அவைகள் செம்மொழியாக அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு 7 தகுதி 8 தகுதி சொன்னாங்க. அதுல அத்தனை தகுதியும் உடைய ஒரே மொழி, 6 செம்மொழிகள் உலகில் அங்கீகரிக்கப்பட்டது யுனெஸ்கோவினால். அதுல அத்தனை தகுதிகளும் பெற்ற ஒரே மொழி Tamil தான். Tamil உக்கு அடுத்தபடியாக சம்ஸ்கிருதம் வந்து செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆனா சம்ஸ்கிருதம் வந்து it is not a spoken language, Tamil வந்து ஸ்போக்கன் லாங்குவேஜ். இப்ப இவங்களுக்கெல்லாம் சொல்றாங்களே, அடிக்கடி Tamil Tamil சொல்றாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் கிளீனா தெரியும். Tamilnadu India ல தான் இருக்கு, அவங்களுக்கு தெரியுமா? அது தெரியுமானே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா India வில் இரண்டு மொழிகள், India வின் இரண்டு மொழிகள் செம்மொழிகளாக யுனெஸ்கோவில் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன என்ற பொழுது, அதில் ஒரு மொழியான சம்ஸ்கிருதத்துக்கு 100 பல்கலைக்கழகங்களில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன, சம்ஸ்கிருத பல்கலைக்கழகமே அமைத்திருக்கும்னு சொல்கிற நீங்கள் ஏன் Tamil க்கு India வின் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இருக்கை வைக்கவில்லை?
அப்படி வச்சிருந்தீங்கன்னா உங்களை நாங்க நம்பியிருப்போம். நம்பர் 1. பிரதம மந்திரிக்கு நான் கேட்கிறேன், இரும்பு யுகத்தை பத்தி ஸ்டாலின் கண்டுபிடிக்கல. அவர் ஒரு அரசியல்வாதி. ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சதை உலகத்துக்கு சொன்னாரு. அந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்ச தங்களுடைய கண்டுபிடிப்புகளை வந்து 4 பரிசோதனை மையங்களுக்கு அனுப்புனாங்க. புளோரிடா என்ற யுஎஸ்ல உள்ள பரிசோதனை மையம் உட்பட நம்ம நாட்டுல வடநாட்டுல உள்ள பரிசோதனை மையங்களையும் சேர்த்து 4 பரிசோதனை மையங்களுக்கு அனுப்புனாங்க. 4 பேரும் இவங்களுடைய கண்டுபிடிப்புகளை உறுதிப்படுத்தி இருக்காங்க. ஆமாம், 5300 ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ள நெல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காங்க. கிமு 15ஆம் நூற்றாண்டிலேயே சிவகளையில் உங்களுக்கு வந்து இரும்பை எஃகாக மாற்றுவதற்கான சாலைகள் இருந்தன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இத எதுக்கெடுத்தாலும் நாங்க தமிழை பாராட்டுறோம், தமிழை பாராட்டுறோம், தமிழ்ல பேசுறேன், திருக்குறளை சொல்றேன்னு சொல்ற பிரதம மந்திரி ஏன் இது வரைக்கும் வாயை திறக்காம இருக்காரு? அப்ப இவங்க மேல எனக்கு என்ன நம்பிக்கை வரும்? இவங்களுக்கு உண்மையான Tamil பெருமை வந்துச்சுன்னா அதை குழி தோண்டி புதைக்கணும், அதை பத்தி பேசக்கூடாது. அதுக்கு ஒரு வெளியில வந்து நாங்க இந்த திருக்குறள் மையம் உலகெங்கும் அமைக்கிறோங்கிறாங்கல்ல, இதெல்லாம் ஒரு பெரிய ஃப்ராடு. ஏன் தெரியுமா? இந்த காசி Tamil சங்கமம் மாதிரி தான். காசி Tamil சங்கமத்துல நான் கேட்கிறேன், என்ன தமிழை பத்தி பேசுனீங்க, என்ன தமிழை பத்தி ஆய்வு பண்ணீங்க? நாங்க அவரை கூப்பிட்டோம், இவரை கூப்பிட்டோம், நாங்க ஒரு 300 பசங்களை வந்து அகத்தியர் மாதிரி வேஷம் போட்டு ஊர்வலம் போக வச்சோம். இதுதான் தமிழை வளர்க்குற லட்சணமா? அது மாதிரி திருக்குறள் மையம் உலகம் பூரா கொண்டு வந்து அங்க வந்து காவியமயமாக்க போறீங்களா? எனக்கு ஏற்கனவே திருவள்ளுவர் காவி ட்ரெஸ் போட்டாச்சு, அதுதான் பண்ண போறீங்க, அதைத்தான் பண்ண போறீங்க. திருவள்ளுவர் என்கிற பெயரில் அக்கிரமங்கள் நிகழ்த்தப்பட போகின்றன. அப்ப இதெல்லாம் பண்ற உங்களை எப்படி நாங்க நம்புவோம்? நான் ரெண்டே ரெண்டு கேள்வி தானே கேட்கிறேன் திரும்ப திரும்ப. தமிழ்ல வந்து ஏன் இதுலயும் வந்து மருத்துவத்திலையும் பொறியியலையும் ஏன் தமிழ்ல வந்து டெக்ஸ்ட் புக் இல்லைன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு செம்மொழி. தமிழுக்கு வந்து தொல்காப்பியர் அந்த நாள்ல இலக்கணம் வச்சிருக்காரு. பிறமொழி சொற்கள் தமிழில் வரலாம், வரும் பொழுது அந்த சொற்கள் சிதையலாம், ஆனால் தமிழின் இலக்கணம் சிதையக்கூடாது. இதுதான் இலக்கணம். அந்த இலக்கணப்படிதான் கம்பன் ராமாயணம் எழுதும்போது ராமன் எழுதாம இராமன் எழுதினான். ஏன்னா ரா வந்து முதல் எழுத்தாக வரக்கூடாது நம்ம இலக்கணப்படி. லக்ஷ்மணன் இருக்க முடியாது, இலக்குவன் அப்படின்னு பேர் வச்சான். ஹனுமான் அப்படிங்கிறத அனுமன்னு பேர் வச்சான். சீதா அப்படிங்கிறத சீதைன்னு பேர் வச்சான். புரியல உங்களுக்கு? அப்போ இன்னைக்கு உள்ள கலை சொற்கள், சில கலை சொற்களை Tamil படுத்துறதுல வந்து சில சிக்கல்கள் இருக்கு. இதை இன்னும் சரியாக, அதாவது காரண பெயர், இடுகுறி பெயர்னு ரெண்டு இருக்கு தமிழ்ல. இப்ப ஆக்சிஜன் அப்படிங்கிறத உயிர் வழி, உயிர் காற்று அப்படிங்கிறத உயிர் வழி அப்படின்னு சொல்றாங்க. ஹைட்ரஜனை நீர் வழின்னு சொல்றாங்க. இதுல சில இவங்க சயின்ஸ் டீச்சர்ஸ் வந்து சரியான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நீர்வழி அல்லது உயிர் வழின்னு இங்க படிச்சுட்டு எம்எஸ்சி வரைக்கும் படிச்சுட்டு அல்லது எம்எஸ்சி இன்ஜினியரிங் எம்டெக் வரைக்கும் படிச்சுட்டு ஃபாரினுக்கு போய் ரிசர்ச் பண்ண போனா அங்க ஆக்சிஜன், இங்க உயிர் வழி கொஞ்சம் தடுமாற்றம் வருமே, ஒரு கேப் இருக்கே. அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம்? ஆக்சிஜன்கிறத தொல்காப்பியர் இலக்கப்படி ஆக்சிசன், அந்த ஜாவை விட்டுட்டு ச அப்படின்னு போட்டுக்கலாம். ஆக்சிஜன் என்பதும் ஆக்சிஜன் என்பதும் பெருத்த வேறுபாடு கிடையாது. அங்க போய் ஆக்சிஜன் பார்த்தோன்னே நம்ம பையனுக்கு வந்து விளங்கும். இதை பற்றி அரசு இன்னும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கவில்லை. ஏனென்றால் Tamil அறிஞர்களிடம் இருவேறுபட்ட கருத்துக்கள் இதை பற்றி இருக்கின்றன. இதுதான் காரணம் எதனால நம்ம வந்து கலைச்சொற்கள் கிளாசரி அதிகம் உள்ள, விஞ்ஞான கலைச்சொற்கள் அதிகம் உள்ள துறைகள்ல வந்து முழுக்க முழுக்க Tamil படுத்த முடியாததுக்கு இதுதான் காரணம். ஆனால் முழுக்க முழுக்க Tamil படுத்த முடியாதனால என் புள்ள வந்து என்ன அமெரிக்காவுக்கு போகாமல இருந்தா இவனுக்கு வந்து Tamil மறந்தா போச்சு. ஃபெட்னான்னு ஒரு அமைப்பு இருக்கு. கனடா, அமெரிக்கா ரெண்டு ஸ்டேட்லையும் ரெண்டு நாட்டிலையும் 56 ஸ்டேட்ஸ் உள்ள Tamil சக்கங்களை, Tamil மன்றங்கள் எல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை கூடுகின்றன. Tamil கூட்டமைப்பு, Federation of Tamil Associations of North America கூட்டுறாங்க. அந்த ஃபெட்னா உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு ஒண்ண தங்களுடைய சொந்த முயற்சியில் எடுத்து நடத்தினாங்க. தே ஃபினான்ஸ், Tamilnadu கவர்மெண்ட் ஒரே 1 கோடி ரூபாய் மட்டும் கொடுத்தாங்க. மத்த எல்லாம் அவங்க பண்ணாங்க. Tamil பற்றி இல்லாமலா போச்சு, Tamil பற்றி தெரியாமலா போயிட்டோம். நீங்க எதுக்கு இந்த மாதிரி சிரமப்பட்டுக்கிட்டு எங்ககிட்ட வந்து Tamil ஐ வளர்த்துக்கோ Tamil ஐ வளர்த்துக்கோன்னு சொல்றீங்க? எங்களுக்கு தெரியும் அது. அதனால நீங்க போடுற 10ஆம் பசலி வேஷத்துக்கு நாங்க மயங்க மாட்டோம். மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல இந்தியத்தான் கொண்டு வர பாக்குறீங்க. ஏன்னா என்ன சொல்றீங்க? ஒரு ஆங்கிலம், ஒரு தாய்மொழி, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இந்திய மொழிங்கிறீங்களே, அந்த ஏதாவது ஒரு இந்திய மொழிக்கு வாத்தியார் இருக்காங்களா இங்க? கேட்டா அவர் நேரம் என்ன சொல்லுவீங்க? நாங்க ஏற்கனவே இதுக்கு இந்திக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு ஆசிரியர்களை வந்து ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம், அவங்களை எடுத்துக்கோங்க, இந்தியை வச்சுக்கோங்க, இதைத்தான் சொல்ல போறீங்க. முதல்ல TSR committee, TSR Subramanian committee வந்து இந்தியத்தான் சொன்னாங்க. ஆங்கிலம், தாய்மொழி மற்றும் இந்தி அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கு பலத்த எதிர்ப்பு வந்த உடனே அடுத்து வந்து இஸ்ரோ சீஃபா இருந்தார், I forget his name, அவர் வந்து இதை போட்டு ரிவ்யூ கமிட்டி போட்டு அந்த ரிவ்யூ கமிட்டியில மும்மொழிகள் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆங்கிலம், தாய்மொழி மற்றும் ஒரு இந்திய மொழி. இது நடைமுறையில் ஒத்து வராது, முடியாது. ஒன்னே ஒண்ணுதான் நான் கேட்கிறேன். அந்த news18ல நான் சொன்னதை மறுபடியும் சொல்றேன். 1968 இங்க இருமொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டது. 32 + 25, 57 ஆண்டுகளாக இருமொழி கொள்கை அமல்படுத்தப்பட்டதன் காரணமாக Tamilnadu மாணாக்கர்கள் தங்களுடைய கல்வி வளர்ச்சியில் வீழ்ச்சி அடைந்து விட்டார்களா? அவங்களை எத்தனை பேர் இது ஃபெட்னாவுக்குன்னு சொல்லி நான் போகும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய இல்லத்துல தங்குவேன். அங்க அவர் அவங்க இதுல ஆந்திரா பார்டர்ல இருந்து வந்தவங்கிறதுனால அவர் பெரும்பாலும் வந்து ஆந்திர மாணவர்கள் வந்து பேயிங் கெஸ்டா, ஆந்திராவில் வேலை பார்க்குறவங்க, ஆந்திரால இருந்து வந்தவங்க பேயிங் கெஸ்டா அங்க இருப்பாங்க. நான் ஃபெட்னால இருந்து தமிழர்கள் வந்து வேலை பார்க்குறவங்களையும் நான் சந்திக்கிறேன், பேசுறேன். பேசும்போது ஏறக்குறைய 70 விழுக்காடு தமிழர்கள் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ், முதல் தலைமுறை பட்டதாரிகள் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க, கொடி நாட்டியிருக்காங்க. ஆந்திராவிலிருந்து போனவங்கள பல பேர் வந்து நல்ல திறமையான மாணவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, வெங்கையா நாயுடு எங்க தாத்தாவும் நல்ல ஃப்ரெண்ட் சார், எங்களுக்கு ஹெல்ப் பண்ண. தப்பு இல்லை, அதுல என்ன தப்பு இருக்கு? தெரிஞ்சவர் ஒருத்தர் நல்ல பையனா பிரைட்டா இருக்கான்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணாரு. ஆனால் அப்படி எந்த விதமான உதவியும் தேவைப்படாமல் தமிழகத்தில் சென்றவர்களில் 70 விழுக்காடு ஏறக்குறைய முதல் தலைமுறை பட்டதாரிகள் சென்றிருக்கிறார்களே, இதுல என்ன குறை கண்டுபிடிக்கிறீங்க எங்களுடைய கல்வி வளர்ச்சியில? உங்களுடைய new education, national education policy சொல்ற பல அம்சங்கள் ஏற்கனவே இங்கு நிறைவேற்றப்பட்டு விட்டனவே. அதனால ஒருத்தர் கேட்டாரு, இதுல வந்து கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட் வந்து பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல இருக்கு அப்படின்னு கேட்டார். கேட்கத்தான் செய்வாங்க. அதனால அமித்ஷா இந்த மாதிரி போற போக்குல தூவி விட்டு போறது, நாங்க அதாவது ஸ்டேட்மெண்ட் is very ஈஸிங்க. நாங்கள் மாநில மொழிகளை வளர்ப்பதற்கு ஊக்குவிப்பதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம். என்ன செஞ்சீங்க? 200 கோடி ரூபா 300 கோடி ரூபா சம்ஸ்கிருதத்துக்கு கொடுத்துட்டு 25 கோடி Tamil செம்மொழி இதுக்கு வாங்குறதுக்கு முன்னாடி தாவா கலண்டுருச்சு நமக்கு. அதான் உண்மை, இதுதான் உண்மை.
Tamil பண்பாடு, Tamil கலாச்சாரம், Tamil பாரம்பரியம், இதையெல்லாம் இந்திய பாரம்பரியத்துக்கு, இந்திய பண்பாட்டுக்கு, இந்திய கலாச்சாரத்துக்கு வலிமை சேர்க்கிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இந்திய பண்பாடுன்னு ஒரு பண்பாடு கிடையாதுங்க. India வில் பல பண்பாடுகள் இருக்கின்றன.
கிடையாது.
அதெல்லாம் சேர்ந்ததுதான் India. அதுதான் India வின் சிறப்பு. யூரோப்பியன் யூனியன் இன்னும் ஒண்ணு சேர முடியல. ஒரே ஒரு லாங்குவேஜ் பேசிஸ்ல இருந்து வந்து அவங்களால வந்து ஒண்ணு சேர முடியல. ஆனா நம்ம வந்து நம்ம நாட்டுல வந்து
India வுக்கென்று ஒரு பண்பாடு கிடையாதுன்னு சொல்லும் போதே எங்களுக்கு சகலமும் நொறுங்கி போகுது சார். நீங்க ஆன்டி நேஷனல் அப்படின்னு, தேச விரோதி அப்படிங்கிற உணர்வு, பிரிவினைவாதி அப்படிங்கிற உணர்வு மட்டும்தானே வருது.
ஒவ்வொரு மொழி பேசுபவர்களும் ஒவ்வொரு இனத்தை சேர்ந்தவர்களும் India என்கிற ஒட்டுமொத்தமான ஒரு அமைப்பிற்கு வலிமை சேர்த்தார்கள். அந்த எல்லா பண்பாடும் முக்கியம்.
வலிமை.
அனைத்திற்கும் மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். ஒரு மினி India ங்க. இதுல வந்து கர்நாடகா வந்து அங்க மகாராஷ்டிரா பெல்காம் பக்கத்துல உள்ளவங்க மராட்டி பேசுறவங்க, கூர்குல உள்ளவங்க அவங்களுடைய துளு லாங்குவேஜை பேசுறவங்க, கன்னடம் பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கன்னடா திவஸ் அங்க உண்டு. கன்னட திவஸ் வந்து அவங்க கொண்டாடுறாங்க. அன்னைக்கு நான் பாக்குறேன், பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்கவுங்க இப்ப இந்த கூர்குல உள்ளவங்க அவங்களுடைய வாரியர்ஸ் ட்ரெஸ் போடுவாங்க. அவங்க உங்களுக்கு தெரியும், ஜெனரல் கரியப்பா, திம்மையான்னு சொல்லி பெரிய பெரிய ராணுவ வீரர்களை அழைத்து அந்த காலத்துல அந்த சங்க காலத்தில் சொல்லப்பட்ட அந்த வீர மரபை பின்பற்றுபவர்களாக கூர்கு மக்கள் இருக்கின்றார்கள். நாங்க போய் பார்த்தபோது அதை தான் பார்த்தேன். I was surprise. அவங்க அவங்களுடைய ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ல வந்து நிற்பாங்க அந்த திவஸ் அன்னைக்கு. கன்னட மக்கள் அவங்களுடைய கன்னடம் பேசுறவங்க அவங்களுடைய ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ல வந்து நிற்பாங்க. மராட்டி பேசுறவங்க அவங்களுடைய ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ல வந்து நிற்பாங்க. அவங்க அவங்களுடைய ரீஜனல் பெருமிதத்தை வெளிக்காட்டும் அவர்கள், நாங்கள் அனைவரும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அங்கட பெருமையோடு அங்க நிற்பாங்க. இப்படித்தான் India வும் இருக்க வேண்டும்.
அப்போ ஹிந்தி திவசம் வந்து இப்படித்தான் கொண்டாடணும் அப்படின்றீங்க.
அப்படி கொண்டாடினா சரி, இந்தி திவசுக்கு மரியாதை கிடைக்கும்.
அந்தந்த மாநில மொழிகளுடைய பண்பாட்டை அந்த மாநில மொழிகளை வெளிப்படுத்தும் விதமாக எல்லாம் இருந்தா அது ஹிந்தி திவாஸ் ஆயிடுமா?
இந்தி திவசோட சேர்த்து Tamil திவசும் Tamilnadu ல, இந்தி திவசோட சேர்த்து கன்னடா திவசும் கர்நாடகத்துல இவங்க கொண்டாடட்டும், மக்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை வரும். இவைகளையெல்லாம் சிதைக்க வேண்டுங்கிறதா நோக்கங்கிற மாதிரி தான் இருக்கு. எவ்வளவு தூரத்துக்கு இப்ப நிறைய இவங்க வந்து ரிசர்ச் பண்ணிட்டாங்க. The Dravidian school of thought, எத்தனை மொழிகள் அருகி போயிருக்கின்றன, எத்தனை மொழிகள் தாய்மொழி, எத்தனை பேர் மொழியை தாய்மொழியாக சொன்னார்களோ அவர்கள் அடுத்த சென்சஸ்ல சொல்லல. ஏன் இன்னைக்கு மராட்டில வந்து ஒருத்தர் சொன்னதுக்கு, அரசு செய்த ஒருத்தர் சொன்னதுக்கு எவ்வளவு பெரிய கிளர்ச்சி வந்திருக்காங்க politically. To be in Mumbai you need not be a Marathi speaking man ஏதோ ஒன்று சொல்லிட்டார். Marathi is not Mumbai's language அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா,
உடனடி அங்க வந்து கிளர்ச்சி வந்திருக்கு. எதனால?
கிளர்ச்சி.
இது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மொழியை பத்தி பாரம்பரியம்னு ஒன்று இருக்கு.
ஆமா ஆமா.
அந்தந்த மொழிக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு.
பாஜக முதலமைச்சரே அந்த ஸ்டேட்மெண்ட்டை மறுத்துட்டார்.
ஆமா, இல்லைன்னா சரி ரொம்ப நாள் அங்க உட்காந்துருக்க முடியாது முதலமைச்சர், மக்கள் கழட்டி விட்டுருவாங்க. அதுக்காக மறுத்திருக்காரு.
இன்றைக்கு முதலமைச்சருடைய கடிதம், தொண்டர்களுக்கான கடிதம் கூட, அதுலயும் கூட இந்த மாதிரி திவஸ் நேரத்துல, ஹிந்தி திவஸ் நேரத்துல அதற்கு மாறாக வங்காள மொழியை உயர்த்தி பிடிச்சு அங்க வந்து ஊர்வலம் நடத்துறாங்க. அந்த ஊர்வலத்துல திராவிட இயக்க தலைவர்களுடைய புகைப்படத்தையும் பேனரா எடுத்துட்டு போறாங்க. பல மொழிகளையும் ஆட்சி மொழிகளாக India வில் இருக்கக்கூடிய பல 22 மொழிகளை, 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்தையும் ஆட்சி மொழியாக்க வேண்டிய அவசியத்தை இன்று பல்வேறு மாநிலங்கள் உணர்ந்திருக்கின்றன அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அது பல மாநிலங்கள் அந்த உணர்வு வந்திருக்கு. கர்நாடகத்திலேயும் வந்து நான் பெங்களூர் தானே இருக்கிறேன், மெட்ரோ ஸ்டேஷன்ல போய் ஹிந்தி எழுத்துக்கள் அழிச்சாங்க.
ஆமா, சரி
அது அதாவது என்னை கேட்டா அப்படி இந்திய எழுத்துக்கள் அழிக்க வேண்டியதில்லை. ஆனா எதனால அழிக்கிறாங்க? தங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த முயற்சியை செய்கின்றார்கள்.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு உணர்வு ஏன் வளர விடுகின்றீர்கள்? தேவையாது.
அது எப்படி சார் வளர்ற? அவங்க வந்து எல்லா மொழிகளையும் ஆட்சி மொழி ஆக்குனா மட்டும்தானே அது எதிர்ப்பு இல்லாம போகும். இல்லாட்டா அது ஒரு திணிப்பாகத்தானே எப்போதும் அவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, இப்ப யூரோப்பியன் யூனியன் போய் இவங்கள என்ன படிச்சுக்கணும்னா, யூரோப்பியன் யூனியன் வந்து யூரோப்பியன் பார்லிமெண்ட் இருக்கு, இன்னும் அவங்க ஒரு தேசம் ஆகல. ஆனா அங்க வந்து மிக பெரும்பாலான அளவுல வந்து மொழிபெயர்ப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆகல.
எல்லா மொழியும் அந்தந்த தேசத்துடைய மொழி அத்தனையுமே வந்து அங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறாங்க ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும்.
ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்னு தானே சார் சொல்றோம். அந்த யூனியனையும் ஒன்றியம்னு தானே சொல்றோம்.
ஆமா, ஆமா. ஒன்றியங்கிற வார்த்தையை உங்களுக்கு கசக்குது.
கசக்குது. யூனியன்கிறதும் அப்படித்தானே, எல்லாம் ஒண்ணுதானே.
ஆமா ஆமா,
எந்த மொழியில சொன்னாலும் பொருள் ஒண்ணுதானே.
ஒண்ணுதான்.
அதுக்கப்புறம் சார், முதலமைச்சர் வந்து இந்த delimitation பிரச்சனையையும் எல்லாம்னா ஒரு எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாதிக்கப்படுற நிலைமையில இருக்குதோ அந்தந்த மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதமாக எழுதியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான அரசியல் கட்சிகளோடும் ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில பங்கேற்க சொல்லி அவர்களுக்கும் தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, எல்லா அரசியல் கட்சிக்கும் சொல்லியிருக்காரு. உதாரணமா கேரளால BJP க்கு சொல்லியிருக்காரு, கேரளால உள்ள BJP க்கு சொல்லியிருக்காரு,
எல்லா அரசியல் கட்சிகளும் இதா சொல்லியிருக்கிறாரு. ஆமா, இப்போ ஒரிசால உள்ள BJP சீஃப் மினிஸ்டருக்கும் எழுதியிருக்கிறாரு.
எழுதியிருக்காரு. ஆமா
Tamilnadu ல இருக்கிற BJP மாதிரி எல்லாருமே புறக்கணிக்கிறாங்களா இல்லையாங்கிறத அப்புறம் தான் பார்க்கணும். முதல் கட்டமாக 22ஆம் தேதி இங்க அதனுடைய தொடக்க கூட்டமும் நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
இது ஏதோ செயற்கையாக ஒரு அச்சத்தை நீங்கள் மக்கள் மத்தியில் விதைக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதை பிற மாநிலங்கள்லயும் கொண்டு போறாரு. எப்படி பார்க்கிறீங்க சார்? அது பிற மாநிலங்கள்
செயற்கையா விதைக்கிறோன்னு சொல்றவங்க பொய் சொல்றாங்க. நான் ரொம்ப சுருக்கமா ஒரு உதாரணம், எல்லாருக்கும் விளங்குற உதாரணம் சொல்றேன். இந்த 543 சீட்டை நாங்க மாத்த மாட்டோம், 543 அப்படியே தான் இருக்கும், கூட்ட மாட்டோம். விகிதாச்சாரப்படி நாங்க வந்து இப்ப 543 வச்சுக்கிடுவோம்னு சொன்னா, அந்த விகிதாச்சாரம்ங்கிறது எந்த விகிதாச்சாரம்? இன்னைக்கு உள்ள விகிதாச்சாரம்னு சொன்னீங்கன்னா 140 கோடி இருக்கு இந்த விகிதாச்சாரம்னு சொல்லி சொன்னீங்கன்னா யூபிக்கு சீட்டு கூடும், Tamilnadu க்கு, கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு, ஆந்திராவுக்கு குறையும். அது மூலம் மொத்தமா 543 இருக்கும். இந்த இது ஒண்ணு. இல்ல அப்படி இல்லை, நாங்க வந்து அப்படி செய்ய மாட்டோம், நாங்க வந்து ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் வந்து ஏத்துக்குவோம்னு சொன்னா அது எப்படி ஏத்துக்கணும்? சீட்டை நாங்க கூட்டுவோம். சப்போஸ் அவங்க சொல்றாங்க 543 இல்லை, நாங்க சீட்டை கூட்டுவோம், ஆனா Tamilnadu க்கு 39 40ங்கிறது 39 + 1 பாண்டிச்சேரி குறையாது, அப்படி வச்சிருப்போம் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க 39ல இருப்பீங்க, உத்தரப்பிரதேசம் 120ல இருக்கும், 80ல இருந்து 120 போகும். ஏன்னா விகிதாச்சாரம், இன்னைக்கு உள்ள விகிதாச்சாரம் பிரச்சனையே அதுதான். இன்னைக்கு உள்ள விகிதாச்சாரத்தை பத்தி தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முதல்வர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, 1971ல எந்த விகிதாச்சாரம் 7.2% ஆக ஒரு பெர்சன்டேஜ் சொன்னாரு,
ஆமா, 7.18. ஆமா, 39
7.18% வந்து எங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இருந்தது 1971 படி. நீங்க 543 ஆக்குங்க, 710 ஆக்குங்க, 845 ஆக்குங்க, 1000 ஆக்குங்க, எங்களுக்கு இந்த 7.2% வேணும், அவ்வளவுதான். அதுதான் சரி, இதுதான் நியாயம். இப்ப இந்த இவரு பாஜக மாநில தலைவர் சொல்றாரு annamalai, ஆமாங்க அதான் நாங்க செய்ய போறோம்னு சொல்ல வேண்டியது என்ன? வீதாச்சாரம் வீதாச்சாரம்னு சொல்லி மக்களை குழப்பிக்கிட்டு மக்களை ஏமாத்துறவர்கள் தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவர் வந்து சொல்லிட்டாரு, எங்களுக்கு 7.12 வேணுங்க பெர்சன்டேஜ் டோட்டல் சீட்ஸ்ல.
18.
ஆமா, அது நீங்க வந்து ஆமா 7.18 இல்லைங்களா, அது எங்களுக்கு வேணும், அது நீங்க அஷ்யூர் பண்ணுங்கன்னு கேட்கிறாரு. ஆமா உங்களுக்கு நான் கொடுத்துறோம், ஏன் வீணா கூச்சல் போடுறீங்க அப்படின்னு கேட்டா அதுல அர்த்தம் இருக்கு. அதை சொல்லவே மாட்டாங்க.
ஏன்னா அவங்க அதை கொடுக்கவே மாட்டாங்களா, அதனால சொல்ல மாட்டாங்களா?
ஏன்னாங்க, அதாவது இவங்கெல்லாம் என்ன சொல்ல வர்றாங்க, மிஸ்ஸஸ் காந்தியும் வாஜ்பாய் என்ன சொன்னாங்க, 543 நாங்க வச்சிருக்கிறோம், அப்ப 1971 சென்சஸை நாங்க வச்சுக்கிறோம்னு சொன்னாங்க, ஃபிகர் வச்சுக்கிறோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாப்புலேஷன் கூடிருச்சு. இப்ப 70 கோடி பேருக்கு இருந்த அதே பார்லிமெண்ட் சீட்ஸ் வந்து இன்னைக்கு 140 கோடிக்கு இருக்க முடியாது. அதனால பார்லிமெண்ட் சீட்டை கூட்டணும். அப்போ அவங்க சொன்னது இன்னைக்கு வச்சுக்கிட முடியாது. இதெல்லாம் இவங்களுடைய ஆர்குமெண்ட். ஆனா அவங்க ஒரு சட்டம் போட்டாங்கல்ல, 543 இருக்கும், 1971 சென்சஸ் ஃபிகர் மாறாம இருக்கும்னு. இப்ப இவங்களும் அது மாதிரி புது சட்டம் தானே போடணும். ஒரு சட்டம் அதே மாதிரி இவங்க என்ன சொல்லணும், அந்தந்த ஸ்டேட்டுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் இருந்ததோ அத்தனை பெர்சன்டேஜ் ரீட்டைன் பண்ற மாதிரி, ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி delimitation கமிஷன் தன்னுடைய எக்ஸசைஸை ஆரம்பிக்கணும். இதுல என்ன ஆகும்னா, யூபிக்கு வந்து 12 லட்சம் பேருக்கு ஒருத்தர் கிடைப்பாங்க எம்பி, Tamilnadu க்கு 9 லட்சம் பேருக்கு ஒருத்தர் கிடைப்பாங்க. ஏன்னா நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல் சரியா பண்ணோம், அது நம்ம தப்பு கிடையாது.
கிடைப்பா சரியா?
அப்ப அதை பார்த்தா அது அவங்களுக்கு ஊக்குவிப்பு வரும்ல, நம்மளும் பாப்புலேஷனை குறைப்போம், நமக்கு சீட்டு கூடும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு வரும்ல. பழனிவேல்ராஜன் இன்னொன்று ரொம்ப அருமையான பாயிண்ட் சொன்னாரு, நம்ம ஐடி மினிஸ்டர் வந்து சொன்னாரு கரண் தாப்பரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது, நீங்க மாறி மாறி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு அதை பத்தி ஒரு அப்ஜெக்ஷன் இல்லை.
அந்த அந்த விஷயம்
What is the return? அதனால எல்லா பலன் வந்தது, எதுக்காக கொடுத்தீங்க? நாங்க எங்களை மாதிரி பாப்புலேஷன் கண்ட்ரோல் கொண்டு வரணும், டெவலப்மெண்ட் எஃபர்ட்ஸை கூட்டணும், விமன்ஸ் எம்பவர்மெண்ட் கூட்டு, இதெல்லாம் நீங்க அவங்ககிட்ட சொல்றீங்களா? இனிமே நாங்க பணம் கொடுக்கும் போது விமன்ஸ் எம்பவர்மெண்ட் எவ்வளவு ஆச்சு, அண்டர் ப்ரிவிலேஜுக்கு வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றிருக்கீங்க, இதையெல்லாம் நாங்க வந்து எடுத்துக்காட்டா நீங்க வந்து சொல்லணும். இதுல இதையெல்லாம் நாங்க வந்து கிரவுண்ட்ல பெரிமீட்டர் வச்சுக்கிட்டு கேட்போம் அப்படின்னு சொன்னாலுடைய விமன்ஸ் லிட்ரஸி ரேட், நான் வெல்ஃபேர் மினிஸ்டர் இருந்தபோது schedule caste women in Rajasthan வந்து அவங்களுடைய லிட்ரஸி ரேட் வந்து 2% இருந்தது, 2%. இன்னைக்கு Tamilnadu ல எப்படி இருக்கு, இன்னைக்கு ராஜஸ்தான்ல எப்படி இருக்குன்னு சொல்லி இப்ப கம்பேர் பண்ணி சொல்லுங்க. இது நாங்க வந்து ஏதோ Tamilnadu ட்டை மட்டும் உயர்த்தணும்னு நாங்க சொல்லலையே, India முழுமை உயர்த்தணும்னு தானே சொல்றோம்.
இது சார், அவங்க எப்படி சார் அதற்கான முயற்சிகளை எடுப்பாங்க? அவங்களிடத்துல வச்சுக்கிட்டு ஒன்னும் அவங்க வஞ்சகம் பண்ணலையே, அவங்க கிட்ட அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிங்கிற கோட்பாடே அவங்களுக்கு வரலையே, அப்படி ஒரு பார்வையே வரலையே, அதுல இருந்து தானே சிக்கலே ஆரம்பிக்குது.
ஆமா ஆமா, இதெல்லாம் ஒரு நாள் யூபியில பரவத்தான் போகுதுங்க. யூபியில மக்கள் வெளிப்படையத்தான் போறாங்க.
சரி.
அந்நியாரம் மு மேத்தா சொன்னது நடக்கத்தான் போகுது. புரட்சி அலைகள் பொங்கி வருகையில் புல்லின் நுனியும் புதுமை சிலிர்க்கும், புல்லாங்குழலும் புரட்சி வெடிக்கும்.
இந்த மொழி பிரச்சனையில சமாஜ்வாதி என்ன செய்யும், ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னு எல்லாம் இங்க நக்கலா பேசிட்டு இருந்தாங்க சார். அவங்க வந்து எந்த மொழியையும் எந்த மாநிலத்தின் மீதும் திணிக்க கூடாது அப்படின்னு சமாஜ்வாதியில இருந்து அபிஷியல் ஸ்டாண்ட் சொல்லிட்டாங்க இன்னைக்கு.
ஆமா, இப்ப என்ன பண்ணுவாங்க இவங்க?
இப்ப என்ன பண்ணுவாங்க?
உடனே வடநாட்டுல போய் சொல்லுவாங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் அந்த ராகுல் காந்தியும் இவர் வந்து அகிலேஷ் யாதவ் சேர்ந்து நாசமாக்கிட்டு இருக்காங்கன்னு அங்க போய் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதான் பண்ணுவாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இது மீண்டும் இந்த பிரச்சனை தான் தொடர்ந்து முதன்மையான பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்குது. இதை வந்து வெறும் எலக்டோரல் பிரச்சனையாக திமுக கையாள்கிறது அல்லது Tamilnadu கையாள்கிறது அப்படின்னு ஒரு எதிர் கேம்பெயின் ஒன்றும் ஓடிட்டு இருக்கு. அது எவ்வளவு தூரம் சரியானது என்னங்கிறத கிட்டத்தட்ட நாளைக்கு பார்க்கலாம் சார். இன்றைக்கு இதோட நிறைவு செய்யலாம்.
ஓகேங்க, ரைட்.
நன்றி சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.